Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இரட்சிப்பு கனிகளால் உறுதிசெய்யப்படும். இன்றைய தியான வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். அந்தந்த மரம் அதனதன் கனியினால் அறியப்படும். தியானம். இரட்சிப்பு இலவசம், அது தேவ ஈவு. மீட்பர் இயேசுவை விசுவாசிக்கும் போது அவர் சகல பாவங்களையும் மன்னிக்கிறார். இரட்சிப்படைந்தவர்களுக்கு எப்படியும் நித்திய ஜீவனை கொடுப்பார் என்று வேத வாக்கியங்கள் கூறுகின்றது. உண்மையான ஒருவன் மனம் திரும்பினானா என்பது யாருக்கு தெரியும்? ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதன் ஒருவன் விசுவாசியாக இருந்த ஒரு பெண்ணை விரும்பியதால் அவளை பின்தொடரும்படி அவன் செல்லும் ஆலயத்திற்கு சென்றான். நாளடைவிலே தன்னுடைய விருப்பத்தை அவளுக்கு தெரிவித்தான். தன் பெற்றோர் விசுவாச மார்க்கத்தில் இல்லாதவர்களை திருமணம் செய்ய அனுமதிக்க மாட்டார்கள் என்று கூறினார். அதனால் அவன் ஞானஸ்நானம் பெறும்படிக்கு வேத படிப்பு வகுப்புகளுக்கு சென்று ஞானஸ்நானத்தை பெற்று தவறாமல் ஆலயத்திலே நடக்கும் ஆராதனைகளுக்கு செல்ல ஆரம்பித்தான். தசமபாக காணிக்கை போன்றவற்றில் உண்மையாக இருந்து வந்தான். அதை கண்டுகொண்ட அந்த பெண்ணின் பெற்றோர் தங்கள் குடும்பத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். திருமணம் நடந்து பல வருடங்களுக்கு பின்னர் குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டத் தொடங்கினார்கள். இப்படியாக மாதங்கள் கடந்து சென்ற பின்னர் அந்த பெண்ணின் பெற்றோர் அந்த மனிதனை நோக்கி, நீ இப்படியெல்லாம் செய்து வருகின்றாய், நீ தேவனுக்கு பயப்படுவதில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதனானவன் அவர்களை நோக்கி, எனக்கு இவற்றில் நம்பிக்கை இல்லை. நான் உங்கள் மகளை திருமணம் செய்து கொள்ளும்படிக்கு உங்கள் அனுமதியை பெற்றுக் கொள்ளும்படிக்காகவே ஆலயத்திற்கு சென்றேன் என்று கூறினான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, விலை மதிக்க முடியாத இரட்சிப்பை தேவன் நமக்கு இலவசமாக கொடுத்திருக்கின்றார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு மனிதர்கள் ரட்சிப்படைகின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையாகவே விசுவாசித்தார்களா அல்லது சுய லாபத்திற்காக ரட்சிக்கப்பட்டவர்கள் போல தங்களை காண்பிக்கின்றார்களா என்பது அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே காண்பிக்கும் கனிகளினால் அறியப்படும். ஏனெனில் பரமபிதா நடாத நாற்றுக்களும் உண்டு, சத்துருவானவன் போட்ட நாற்றுக்களை போன்றவர்களும் உண்டு. அறுப்பு காலத்தில் யாவும் வெளிப்படும். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகின்ற தேவனே, நான் நல்ல கனிகளை கொடுக்கும் மரத்தைப் போல இருக்கும்படிக்கு உண்மையுள்ள இருதயத்தோடு உம்மை பற்றி கொள்ள கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடக்கம் 18ஆம் வசனம் வரை.